உறவுகள், இதில் நம்ம வீட்டு செல்ல குழந்தைகள் கோகுலகிருஷ்ணன், சம்யுக்தா அவங்களோட நிச்சயதார்த்த நிகழ்வும் திருமண நிகழ்வும் தான் பார்த்துருப்பீங்க. இப்போ நீங்கள் என்ன பார்க்க போகிறீங்கன்னா, இது எங்கே நடந்தது, அதாவது வரவேற்பு திங்கக்கிழமை ஈவினிங் வந்து திண்டுக்கல் ஸ்பேஸ் மஹாலில் வரவேற்பு வச்சுருந்தாங்கங்க. வரவேற்பு பார்த்தீங்கன்னா வேறு லெவலில் சும்மா ரொம்பவே மாசாக ரொம்ப சிறப்பாக இருந்ததுங்க. ஏன்னா திருமணம் வந்து திருப்பரங்குன்றத்தில் நடந்தனால நெருங்கின உறவுங்க எல்லாரும் போய் திருமணத்தில் கலந்துக்கிட்டு இனிதாக திருமணம் நடந்தது. நம்ம எல்லா உறவுகளையும் அழைத்து ரொம்ப சிறப்பாக பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக திண்டுக்கல் ஸ்பேஸ் மஹாலில் ஒரு சிறப்பான ரொம்பவும் பிரமிப்பாக ஒரு வரவேற்பு ஏற்பாடு பண்ணியிருந்தாங்க.
அதை ரொம்பவே பாராட்டணுங்க. அவ்வளோ சிறப்பாக இருந்தது. மண்டபம் பார்த்தீங்கன்னா வேறு லெவலில் ரொம்ப பெருசாக இருந்தது. பெரிய மண்டபம்னாலும் அதற்கு தகுந்த அளவு நம்ம மக்களும் வந்திருந்தாங்க. அவ்வளோ கூட்டமாக தான் இருந்தது. ரொம்பவே நல்லா இருந்தது உறவுகளே. ரொம்ப அருமையாக இருந்தது. அதாவது ஏதோ ஒரு திருவிழாவில் இருந்த மாதிரி இருந்தது, அந்த அளவுக்கு கூட்டம். இதில் ஒரு விஷயத்த சொல்லியே ஆகணும் உறவுகளே. ஏன்னா இவங்க எல்லாரும் நம்ம பத்திரிக்கை வச்சு அழைச்சதோடு இல்லாமல் இந்த இடத்துக்கு வந்துருங்க அப்படின்னு சொல்லாமல் அந்தந்த ஊருக்கு டிரான்ஸ்போர்ட் வசதியும் செஞ்சு கொடுத்துருந்தாங்க. அதாவது இந்த ஊருன்னா அவங்க அங்கே ஒரு வேன் நிப்பாட்டி அங்கே மக்கள் அங்கேருந்து வந்து திருப்பி போகிற மாதிரி பண்ணியிருந்தனால ரொம்பவே சிறப்பாக எல்லாருமே கலந்துக்க முடிஞ்சிச்சு. ஏன்னா நம்ம உறவுகள் எல்லாரும் ஓரளவுக்கு கிராமத்தை சார்ந்தவங்களாக தான் இருப்போம். அதனால் அவங்க அந்த பஸ் வசதிங்கவும் ரொம்ப ரொம்ப சிறப்பாக எல்லாருமே குடும்பத்தோடு வந்து கலந்துக்கிட்டாங்க. கூட்டத்தை பார்த்தா உங்களுக்கே தெரியும். அதே மாதிரி ஸ்டேஜ் டெக்கரேஷன்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்பவே பசுமை நிறைந்ததாக இருந்தது. ரொம்ப இயற்கையாகவும் அழகாகவும் இருந்தது. உறவுகளை பார்ப்பதற்கே ரொம்ப ரம்மியமாக இருந்தது. எல்லா உறவுகளோடையும் சேர்ந்து இருந்தது. அதை விட பெரிய சந்தோஷம். ரொம்ப அதான் எங்கள் வெளியில் இருந்த எல்லா உறவுகளுமே வந்திருந்தாங்க. அவங்களோட சேர்ந்து பேசிகிட்டு இருந்துட்டு நம்ம எல்லாரும் எப்போயாவது தான் பார்ப்போம். இடையில இப்படி ஒரு ஃபங்க்ஷன் வரவும் இப்போ மீட் பண்ண முடிஞ்சது ரொம்பவே பெரிய சந்தோஷமாக இருந்தது. மணமேடை அலங்காரத்தை பார்த்தீங்கன்னா ரொம்பவே பசுமை நிறைந்ததாக ரொம்பவே அழகாக இருந்தது. பார்ப்பதற்கே ரொம்ப ரம்மியமாக காட்சி கொடுத்ததுங்க. அவ்வளோ அழகாக இருந்தது. அந்த வெண்மை நிறத்துக்கும் அந்த பச்சை நிறத்துக்கும் பார்த்தீங்கன்னா ஏதோ தோட்டத்துக்குள்ளே இருக்க மாதிரி ஒரு ஃபீல் ஆச்சு. ரொம்பவே அழகாக இருந்ததுங்க. ஒரு வழியாக ரொம்ப சிறப்பாக வரவேற்பு நிகழ்வு ரொம்பவே அருமையாக போயிட்டுருக்கு. நம்ம உறவுகள் எல்லாத்தோட ஆசீர்வாதத்தோட ரொம்பவே பாருங்கள், ஜே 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 ஜேன்னு சிறப்பாக எங்களுக்கு ரொம்பவே சந்தோஷமாக இருந்தது உறவுகளே. இந்த நிகழ்வில் நாங்கள் கலந்து கொண்டது ரொம்பவே சந்தோஷமாக இருந்தது. இரவு நேரத்தில் இந்த லைட்டிங்லாம் பார்க்குறப்ப ரொம்பவே அருமையாக இருந்தது. அதே மாதிரி ரொம்பவே இடம் வசதியெல்லாம் மண்டபத்தில் ரொம்ப நல்லா இருந்தனால நிறைய உறவுகள் வந்திருந்தாலும் கூட்ட நெரிசல்லாம் இல்லாமல் ரொம்ப சிறப்பாகவே எல்லாரும் உட்காந்து பேசிட்டு ரொம்ப அற்புதமாக இருந்துச்சுன்னு தாங்க சொல்லணும். அடுத்து என்ன மெயினான இடத்துக்கு வரணும்ல, வந்த விசேஷம் முடிந்தது. அடுத்து என்ன பண்ணணும், சாப்பிட்ணும்ல, வந்துட்டோங்க டைனிங் ஹாலுக்கு. அங்கேயும் அதிக கூட்டமாக தான் இருந்தது. இருந்தாலும் இடம் நிறையா இருந்தனால வந்த எல்லாத்துக்குமே உறவுகள் எல்லாரும் அமர்ந்து சாப்பிட்றபடி தாங்க இருந்தது. சாப்பாடெலாம் வேறு லெவலில் போட்டிருந்தாங்க, போதும் போதுங்கிற அளவுக்கு. அது மாதிரி கேட்ரிங் பண்ணவங்களையும் பாராட்டியே ஆகணும். எதையும் நம்ம கேட்க விடலை, அவங்களே வந்து இது வேணுமா அது வேணுமான்னு கேட்டு ரொம்பவே சிறப்பான சாப்பாடு. அடுத்து பார்த்தீங்கன்னா வெளியில் நமக்கு என்னென்ன தேவையோ எல்லாமே வச்சுருந்தாங்க. ஃப்ரூட் சாலட்லேருந்து பஞ்சு மிட்டாயிலேருந்து பாப்கார்ன்லேருந்து குழந்தைங்க வந்து ரொம்பவே சந்தோஷமாக போகணும் அப்படிங்கிற மாதிரி வச்சுருந்தாங்கங்க. ரொம்ப சிறப்பாக வரவேற்பு நிகழ்வு நடந்துகிட்ருக்குங்க. அது மாதிரி உபசரிப்பும் பார்த்தீங்கன்னா ரொம்பவே சிறப்பாக இருந்தது. எல்லாத்தையுமே ரொம்ப ரொம்ப அருமையாக கவனிச்சாங்க. சாப்பிட்டிங்களா, சாப்பாடு எப்படி இருந்தது அப்படிங்கிறது. ஏன் இதை சொல்கிறேன்னா இவ்வளோ கூட்டத்துலையும் தனிப்பட்ட முறையில் எல்லாத்தையுமே கேட்டாங்க, ரொம்பவே கவனிச்சாங்க, மன நிறைவாக இருந்ததுங்க.
இந்த தருணத்தில் பார்த்தீங்கன்னா பொண்ணோட அப்பா மிஸ்டர் வீரேந்திர பிரபு மாமா அவங்களுக்கு நான் ரொம்பவே நன்றியை தெரிவிச்சுக்கிறேங்க. ஏன்னான்னு பார்த்தீங்கன்னா நம்ம மக்களுக்கு அவரால் முடிஞ்ச எல்லா உதவிகளுமே செஞ்சிட்ருக்கிறாங்க. என்னோட இந்த சேனலுக்கும் பார்த்தீங்கன்னா அவர் பெரிய லெவலில் சப்போர்ட் பண்ணிகிட்ருக்கிறார். இந்த வாய்ப்பின் மூலமாக அவருக்கு பெரிய நன்றியை தெரிவிச்சுக்கிறேங்க. அதே போல் கோவில்லாம் கட்டி ரொம்பவே சிறப்பாக நம்ம மக்களோடு சேர்ந்து கும்பாபிஷேகம்லாம் பண்ணி மக்களோட மக்களாக பயணிச்சிட்ருக்கிறாரு. உறவுகள் கோகுலகிருஷ்ணன் சம்யுக்தா நிச்சயதார்த்தம் கல்யாண நிகழ்வு வரவேற்பு நிகழ்வெல்லாம் பார்த்து ரொம்பவே சந்தோஷப்பட்டிருப்பீங்கன்னு நம்புகிறேன். சந்தோஷப்பட்டதோடு இல்லாமல் அந்த தம்பதியரை ரொம்பவே சிறப்பாக பல்லாண்டு 16 பேரும் பெற்று வாழணும்னு வாழ்த்துங்க. நாங்களும் எங்கள் Laxsh Vlog மூலம் எங்கள் குடும்பத்தோட வாழ்த்துறோம். உறவுகளே, கண்டிப்பாக இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நம்புகிறேன். என்னோடய வீடியோ பிடிச்சிருந்தா என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி கமெண்ட் பண்ணி பாருங்கள். உறவுகளே, மறக்காமல் இந்த வீடியோ எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறத கமெண்ட் பண்ணுங்கள். கோலாகலமாக வரவேற்பு நிகழ்வு நடந்துகிட்ருக்குங்க. இவங்கெல்லாம் யாருன்னு பார்த்தீங்கன்னா என் சகோதரிகள் தான். அதுக்கும் மேலே என்னை வந்து இந்த சேனலுக்கு ரொம்ப ரொம்ப சிறப்பாக வருவீங்கன்னு சப்போர்ட் பண்ணாங்க. கண்டிப்பாக மறக்கவே முடியாது. ரொம்ப சந்தோஷமாக இருந்தது அவங்க எனக்கு சப்போர்ட் பண்ணது. இந்த சேனல் மூலம் நன்றி தெரிவிச்சுக்கிறேங்க. உறவுகளே, கண்டிப்பாக இந்த வீடியோ பார்த்து சந்தோஷப்பட்டிருப்பீங்கன்னு நம்புகிறேன். மேலும் ஒரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். இனிதே வரவேற்பு நிகழ்வு நிறைவேறியதுங்க. தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். மகிழ்வித்து மகிழ்வோம். நன்றி.